பணத்திற்காக ஒருபோதும் மும்மொழிக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நிதி பெறுவதற்காக இனமானத்தை அடமானம் வைத்து வெகுமானம் பெறும் கொத்தடிமைகள் நாங்கள் அல்ல என்று அவர் ஆவேசமாக கூறியுள்ளார். மும்மொழிக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழகத்திற்கான கல்வி நிதியை வழங்குவோம் என மத்திய அரசு கூறி வருவது பற்றி அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் சட்டப்பேரவையில் இன்று சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தன. அப்போது பேசிய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் இருமொழிக் கொள்கையை ஆதரித்தார்.
தமிழ்நாடு அரசு முழுமையாக உடன்படவில்லை என்பதை
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் அதிமுகவின் நிலைப்பாட்டிற்கு நன்றி தெரிவித்தார்.
இந்த மாமன்றத்தில் நான் மீண்டும் உறுதி செய்கிறேன்.
இன்று டெல்லி சென்றுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி யாரை சந்திக்க இருக்கிறார் என்ற தகவல் வந்துள்ளது.
தமிழும் ஆங்கிலமும் தான் இருமொழி கொள்கை மட்டுமல்ல.
அவர்களிடம் இது குறித்து வலியுறுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
இன்று காலையிலே கூட உங்களுடைய நம்முடைய எதிர்க்கட்சித் தலைவர் டெல்லிக்கு சென்றிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. டெல்லிக்கு செல்லுகிற நேரத்தில் யாரை சந்திக்கப் போகிறார் என்ற அந்த செய்தி வந்திருக்கிறது. அப்படி சந்திக்கிற நேரத்திலே இது குறித்து அவர் வலியுறுத்த வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை இந்த அவையின் மூலமாக நான் எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
இது பணப்பிரச்சனை மட்டுமல்ல, இனப்பிரச்சனை என்று கூறிய முதல்வர் பணத்திற்காக இனமானத்தை அடகு வைக்கும் கொத்தடிமைகள் நாங்கள் அல்ல என்றும் தெரிவித்தார்.
இது பண பிரச்சனை அல்ல, நம் இன பிரச்சனை. நாம் தமிழை, தமிழினத்தை, தமிழ்நாட்டு மாணவ கண்மணி கண்மணிகளை, இளைய சமுதாயத்தை காக்கக்கூடிய பிரச்சனை. அவர்கள் நிதி தரவில்லை என்பதற்காக இனமானத்தை அடமான வைத்து வெகுமானம் பெறும் கொத்தடிமை அல்ல நாங்கள். தடை கற்கள் உண்டென்றால் அதை உடைத்து எறியும் தடந்தோள்கள் உண்டென்று என்று சொல்லும் திராவிட மாடல் ஆட்சி இது. எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல நாம். இந்த இரு மொழிகளே போதும் என்று சொல்பவர்கள் நாம். யார் எந்த மொழியை கற்பதற்கும் தடையாக நிற்பதில்லை. அதே நேரத்தில் Tamil மொழியான் தமிழை அழிக்க நினைக்கும் ஆதிக்க மொழி எதுவாக இருந்தாலும் அதை அனுமதிப்பதில்லை என்பதுதான் இருமொழி கொள்கையை கடைபிடிக்கிறோம்.